உங்கள் வீட்டில் பேய்களை ஈர்க்கும் இந்த 3 பொருட்களை இப்பொழுதே அகற்றவும். ஒரு அமைதியான உண்மை இருக்கிறது. பலர் பேய்களை புறக்கணிக்க விரும்புகிறார்கள். எப்போதும் கொம்புகள் மற்றும் நெருப்புடன் தோன்றாதீர்கள். சில சமயங்களில் அவை பொருட்களின் வடிவத்தில் வருகின்றன. ஆம், உங்கள் வீட்டுக்குள் இருக்கும் சில பொருட்கள் கதவுகளாக செயல்படலாம். இருண்ட சக்திகளை அமைதியாக உங்கள் மத்தியில் வசிக்க அழைக்கின்றன. ஆன்மீக போர் உண்மையானது. பிசாசு தந்திரமானவன். அவன் எப்போதும் வெளிப்படையான வழிகளில் தாக்குவதில்லை. நம் வாழ்வில் சட்டபூர்வ இடத்தை பெற அவன் நுட்பமான ஏமாற்றும் வழிகளை பயன்படுத்துகிறான். அதில் நாம் நம் வாழ்க்கை இடங்களுக்குள் அனுமதிப்பதும் அடங்கும். நான் தெளிவாக சொல்லட்டும், உங்கள் வீடு உங்கள் சரணாலயம். அது அமைதிக்கான இடமாக இருக்க வேண்டும். தீய சக்திகள் வெளிப்படையான பார்வையில் ஒளிந்து கொள்ளும் இடமாக இருக்கக்கூடாது. பல விசுவாசிகள் அறியாமலேயே தங்கள் வீடுகளுக்கு இருளை கொண்டு வருகிறார்கள். கலாச்சார அலங்காரங்கள், பொழுதுபோக்கு அல்லது குறியீட்டு பொருட்கள் மூலம். ஆனால் இன்று நீங்கள் தெளிவை பெறுவீர்கள். இந்த செய்தியின் முடிவில் உங்கள் சுற்றுச்சூழலின் மீது ஆன்மீக கட்டுப்பாட்டை எடுக்க உங்களுக்கு அதிகாரம் அளிக்கப்படும். நீங்கள் உடனடியாக அகற்ற வேண்டிய 3 பொருட்கள் இங்கே. நீங்கள் ஒவ்வொரு பேய்க்கதவையும் மூட விரும்பினால், 1. அமானுஷ்ய பொருட்கள் அல்லது சின்னங்கள். இதில் சிலைகள், பலகைகள், அட்டைகள், படிகங்கள் ஆகியவை அடங்கும். ஆற்றல் வேலை கனவு பிடிப்பவர்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. பொய்யான தெய்வங்களுடன் தொடர்புடைய அமானுஷ்ய அர்த்தங்கள் அல்லது சிலைகளுடன் இது தீங்கற்றது அல்லது அலங்காரமானது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆவி உலகில் இந்த பொருட்கள் ஆழமான முக்கியத்துவத்தை கொண்டுள்ளன. அவை பேய்கள் உங்களிடத்தில் தங்குவதற்கு சட்டபூர்வ அனுமதிகளாக செயல்படுகின்றன. உபாகமம் 7:26 கூறுகிறது, ஒரு அருவருப்பான பொருளை உங்கள் வீட்டுக்குள் கொண்டு வராதீர்கள். அப்படி நீங்கள் அதை விரும்புகிறவர்களாக இருந்தால் அழிவுக்காக ஒதுக்கி வைக்கப்படுவார்கள். தேவன் தெளிவற்றவர் அல்ல. அவர் நம்மை தெளிவாக எச்சரிக்கிறார். அதாவது ஒரு வழிபாட்டு நோக்கத்துடன் பயன்படுத்தப்பட்டாலோ அல்லது உருவாக்கப்பட்டாலோ அதை எரிக்கவும், அதை அழிக்கவும், அதை உங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றவும். 2. அசுத்தமான பொழுதுபோக்கு. பேய் செல்வாக்கு பெரும்பாலும் உங்கள் திரையில் சவாரி செய்கிறது. திரைப்படங்கள், இசை மற்றும் வன்முறையால் நிரப்பப்பட்ட புத்தகங்கள், சூனியம், பாலியல் அல்லது பேய் கருப்பொருட்கள் ஆன்மீக கதவுகளை திறக்கலாம்.
இவை ஆன்மீக சக்தியை கொண்டு செல்கின்றன. மேலும் அவை இருளை ஈர்க்கின்றன. நீங்கள் நினைக்கலாம், இது ஒரு திரைப்படம். ஒலிகளும் விதைகளை விதைக்கின்றன. பயம், காமம், கோபம் மற்றும் குழப்பத்தின் ஆவிகள் உள்ளே நுழையலாம். நாம் மீண்டும் மீண்டும் பார்ப்பது அல்லது கேட்பது கவனத்துடன் இருக்க உங்கள் பிளே ஸ்டோர்களை சுத்தம் செய்யுங்கள். டிவிடிகளை தூக்கி எறியுங்கள். தீமையை மகிமைப்படுத்தும் கோப்புகளை நீக்குங்கள். அதற்கு பதிலாக உங்கள் சூழலை வழிபாடு மற்றும் தேவனின் வார்த்தையால் நிரப்புங்கள். 3. சாபங்கள் அல்லது கடந்த கால பாவங்களுடன் தொடர்புடைய பொருட்கள். இங்குதான் பலர் சிக்கிக் கொள்கிறார்கள். நீங்கள் முன்னாள் உறவுகளிடமிருந்து பரிசுகளை பிடித்து கொண்டிருக்கிறீர்கள். மூதாதையர் கலைப்பொருட்கள் அல்லது சூனியத்துடன் இணைக்கப்பட்ட மரபு வழி பொருட்கள், சில வழிபாடு அல்லது தேவையான நினைவுகள். இந்த பொருட்கள் தலைமுறை சாபங்களை அல்லது உணர்ச்சி ரீதியான பிணைப்பை கொண்டிருக்கலாம். யோசுவா 24:15 கூறுகிறது, நானும் என் வீட்டாரும் கர்த்தருக்கே சேவை செய்வோம். ஒரு காலத்தில் பாவத்துடன் இணைக்கப்பட்ட விஷயங்களை பிடித்து கொண்டு கடவுளை முழுமையாக சேவிக்க முடியாது. பரிசுத்த ஆவியானவரிடம் என்ன இல்லை என்பதை வெளிப்படுத்த சொல்லுங்கள். பின்னர் அதை அகற்ற தைரியமான நடவடிக்கை எடுக்கவும். உங்கள் வீட்டை சுத்தப்படுத்துவது என்பது சித்த பிரமை பற்றியது அல்ல, அது ஆன்மீக விழிப்புணர்வை பற்றியது. எதிரி இருட்டாகவும் அறியாமையுடனும் இருக்கும் இடங்களில் வசிக்க விரும்புகின்றான். ஆனால் நீங்கள் வெளிச்சத்தில் நடக்கும்போது நீங்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் அம்பலப்படுத்துகிறீர்கள். எனவே இன்று உங்கள் வீட்டின் வழியாக ஆன்மீக கண்களால் நடந்து செல்லுங்கள். உங்கள் கதவுகளை அபிஷேகம் செய்யுங்கள். உங்கள் ஆன்மாவையும் உங்கள் அலமாரிகளையும் சுத்தப்படுத்துங்கள். உங்கள் வீட்டுக்கு வாழ்க்கையை பேசுங்கள். எந்த பேய்க்கும் இங்கு வசிக்க உரிமை இல்லை என்று அறிவிக்கவும். இந்த வீடு கர்த்தருக்கு சொந்தமானது. உங்கள் ஆன்மீக இடத்தை பாதுகாக்கவும். உங்கள் வீட்டை உடல் ரீதியாக மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியாகவும் சுத்தம் செய்யவும். நீங்கள் அவ்வாறு செய்யும்போது அமைதி திரும்புவதை உணர்வீர்கள். உங்கள் தூக்கம் மேம்படும். உங்கள் சூழ்நிலை மாறும். ஏனென்றால் கடவுள் ஆட்சி செய்யும் போது, தேவன் உங்கள் வீட்டில் ஆட்சி செய்யும் போது பேய்கள் ஓடிவிடும். இந்த செய்தி கண்களை திறந்தால், அது உங்கள் ஆன்மாவில் ஏதாவது ஒன்றை தூண்டினால், நீங்கள் கேட்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கிறது. வாழ்க்கையை மாற்றும் வெளிப்பாடுகள் மற்றும் ஆன்மீக உண்மைகளுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாம்.